ஆலங்குளம் அரசு மருத்துவமனையில் உள்ள ஆழ்குழாய் கிணறு நீர்மூழ்கி மோட்டார் பழுதடைந்த நிலையில் நோயாளிகள், மருத்துவமனை ஊழியர்கள் சார்பில் வைக்கப்பட்ட கோரிக்கையை ஏற்று தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன் தனது பிறந்தநாளை முன்னிட்டு ஆலங்குளம் அரசு மருத்துவமனைக்கு ரூபாய் 25,000 மதிப்பில் நீர்மூழ்கி மோட்டார் மற்றும் தளவாட பொருட்களை சொந்த செலவில் வழங்கினார். ஆலங்குளம் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் அருண் பிரகாஷ் நீர்மூழ்கி மோட்டாரை பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால், முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் தங்கசெல்வம், முன்னாள் வார்டு உறுப்பினர் மோகன்லால், மருதப்பபுரம் சமூக ஆர்வலர் அருண், சோனா மகேஷ், மாவட்ட மகளிரணி தலைவர் பேபி, முன்னாள் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் மேகநாதன், மாவட்ட விவசாய அணி தலைவர் செல்வன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர்கள் பொன்னரசு, சிம்சோன்ராஜ், ஆலங்குளம் வார்டு செயலாளர் ஆட்டோ ஜோசப், தொண்டரணி துணை அமைப்பாளர் பொன் மோகன்ராஜ், முன்னாள் மாணவரணி மாவட்ட துணை அமைப்பாளர் தினேஷ் பாண்டியன், குளையநேரி முன்னாள் கவுன்சிலர் திருமலைக்குமார், ஆனைக்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கலீல் ரகுமான், இரட்டைக்குளம் செயலாளர் மாடசாமி, அருணாச்சலம், முருகேசன், வேல்சாமி, பொன்ராஜ், பொன் ராஜ்குமார், ராஜபாண்டியன், ஏபிஎன் குணா, சிவா, மாவட்ட பிரதிநிதி ஸ்டீபன் சத்யராஜ், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் அரவிந்தராஜ் திலக், கந்தசாமி, காங்கிரஸ் நிர்வாகி நடராஜன், அருணகிரி, மாணவரணி கவாஸ்கர், இளைஞரணி இம்ரான் மற்றும் மருத்துவமனை செவிலியர்கள், மருத்துவமனை அலுவலர்கள், ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.